எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நம்ம tractor details, location, price, condition எல்லாமே உங்களுக்கு முழுசாக. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பி கேட்டகிரிங்க. மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு மற்றும் காளான்களுக்கு நல்ல தரமான வைக்கல் வேணும் உங்களுக்கு டெல்டா ஏரியாவில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நல்லா உங்களுக்கு புத்தம் புதிய டயர் ஃபீல்டு, கத்தார் ஃபீல்டு வைக்க உங்களுக்கு தேவைப்படுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் கொடுத்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கட்டு வேணுமோ அத்தனை கட்டு உங்களுக்கு லோட் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல தரமான வைக்கலுங்க. குறைந்த விலையில் நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டில் கிளச்சு வந்து புதுசாக இப்போ தாங்க எங்கள் ஃபுல் செட்டும் உங்களுக்கு மாற்றிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஹவருக்கு கிளச்சில் கை வைக்க வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஃபுல் கண்டிஷனில் உங்களுக்கு பேலர் மட்டும் ஓட்டணும் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஹவருக்கு ஓடுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பெரிய டாப்பு, பம்பரு, ஹூக்கு பட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு top, military hook, company fitted bumper எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. Hydraulic, engine, ground, gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.